அனைவருக்கும் வணக்கம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஆறாவது சூத்திரம் என்ன சொல்ல வருது அப்படின்னா, உணருரு அசத்து எனின் உணராது இன்மையின் இருதிறன் அல்லது சிவசத்தாம் என இரண்டு வகையின் இசைக்கும் மண்ணுலகே என்று சொல்லுது. இது இன்னதென்று சுட்டி அறியக்கூடிய பொருள் தோன்றி நின்று அழியும். அந்த அழியாத பொருள் தான், அறிய முடியாத பொருள் தான் இறை பொருள். உணரும் பொருள் எல்லாமே அசத்து பொருள். உணராத இன்மையின் இருதிறன், அந்த இருதிறன் வழியிலே ஐம்புலன்களும் அடங்கிய நிலையிலும் அந்த காரணங்கள் அடங்கிய நிலையிலும் நாம் ஒரு இறைவனை உணர முடியும். இறைவனை மற்ற ஒரு ரூபத்தில் நம்மளால் உணரவே முடியாது. இப்போ நான் இறைவனை பார்த்தேன், இல்லை நான் கனவுல பார்த்தேன் அப்படின்னா அது உங்களுடைய இறைவன் அதிசூக்குமா ஐந்தொழில ஒரு இன்ஃபர்மேஷன் தான். பட் இறைவன் கிடையாது. இறைவன் அது சைவ சித்தாந்தம் ஏற்றுக்காது. இல்லை நான் தியானம் பண்ணும்போது அப்படி இருந்தது, நான் திடீர்னு நைட்டு மொட்டை மாடியில் நின்றுட்டு இருந்தேன், பகலில் நின்றுட்டு இருந்தேன், எனக்கு ஒரு உருவம் தெரிஞ்சுது, அப்படிலாம் ஒரு மாதிரி தெரிஞ்சுது அப்படின்னா இதெல்லாம் இல்யூஷன், மாயா பொருள். இதை இறைவன் சைவ சித்தாந்தம் ஒத்துக்காது. ஏன்னா இது இன்னதென்று சுட்டி அறியக்கூடிய பொருள் தோன்றி நின்று அழியும். நாம் அறிவித்தால் அறியும் பொருள் தானாக நமக்கு தெரிய வராது. இறைவன் அறிவிப்பது, இறைவனை அப்போ நாம் அருவுருவமாக உருவமாக அறிய முடியாது, அருவமாக மட்டுமே அறிய முடியும் என்பது இந்த சூத்திரத்தில் சொல்ல வரக்கூடிய விளக்கம். இப்போ எப்படி அதை கண்டுபிடிக்க முடியும், எப்படி நாம் பார்க்க முடியும்னா, இந்த ஐம்பொறிகளையும் தாண்டிய நிலையில் இறைவனை உணர முடியும். கடவுளை உருவமாகவோ அருவுருவமாகவோ வணங்க முடியாது, அருவமாக மட்டுமே காண முடியும். அதுவும் பதிஞானம் இருந்தால் மட்டுமே அருவமாக வரும். பதிஞானம்னா என்னன்னு சொன்ன, இறைவன் அறிவிப்பார். ஒரு இசை மேதைக்கு அறிவிச்சா மாதிரி, பின்மண்டையில் ஒரு கிரியேஷன் அறிவிச்சா மாதிரி அவர் அறிவிப்பார். எப்போ இந்த ஐம்புலன்களும் அந்த கரணங்களும் ஒடுங்கிய நிலையில் நமக்கு கிடைக்கக்கூடிய ஞானம் பதிஞானம். நான் இந்த உடல் அல்ல என்கின்ற நிலை வரும்போது அது பாச ஞானம். மனதை கடந்து நான் என்ற அகங்காரத்தை கடந்த நிலை வரும்போது அது பசு ஞானம் என்று இந்த நூற்பா சொல்லுது. அப்போ இந்த இரண்டு வகையின் என இரு வகையின் இது அடங்கிய நிலையில இறைவனை உணர முடியும் அப்படின்னு இசைக்கு மண்ணுலகே அப்படின்னு சொல்லி, இசைக்கு மண்ணுலகே அப்படின்னா இதை நான் சொல்ல சாமி அப்படின்றார் மெய்கண்டார். நான் சொல்லலை, இதுக்கு முன்னாடி இறைவனை அறிந்தவர்களும் இறைவனை கண்டவர்களும் இறைவனை இந்த வழியில உணர்ந்தவர்களும் சொல்லிவிட்டு சென்றது, இந்த மண்ணுலகில் சொல்லிவிட்டு சென்றது. ஆக இந்த வழியில மட்டும்தான் ஐம்புலன்களும் அந்த கரணங்களும் மனம் சித்தம் புத்தி அகங்காரம் அனைத்தும் ஒடுங்கிய நிலை நமக்கு ஏற்படும் பொழுது அந்த பதிஞானம் இறைவன் அறிவிக்கும் பொழுது நாம் இறைவனை காண முடியும். அருவுருவமாக அல்ல, உருவமாக அல்ல, அருவமாக. இதெல்லாமே முக்கியமாக மனசில் வச்சிக்கக்கூடிய வேண்டிய ஒரு விஷயம். ஆக ஆறாவது சூத்திரம் இதுவே நமக்கு உணர்த்தும் உண்மை. தொடர்ந்து சிவன் ஞானபோதம் பயில்வோம், சிவனருள் பெறுவோம். நன்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.